சித்ரா பௌர்ணமி நடைபெறுவது உண்டு. அன்றைய தினம் எப்படி கார்த்திகை தீபத்திற்கு லட்சக்கணக்கானோர் கூடுவார்களோ அதே போல சித்ரா பௌர்ணமிக்கும் கூடுகிறார்கள். பல மாவட்டங்களிலிருந்து, இன்னும் பல மாநிலங்களிலிருந்து, பல நாடுகளிலிருந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வருகிறார்கள். இருபதிலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த ஆண்டு வரக்கூடும் என்ற அடிப்படையில் தான் பல்வேறு பணிகளில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டிருக்கிறது. அந்த பணிகள்லாம் சிறப்பாக நடைபெறுகிறதா என்பதை பார்ப்பதற்காகத்தான் அரசின் சார்பாக இந்த ஆய்வுக் கூட்டம் இப்பொழுது நடைபெற்றது. அதில் குறிப்பாக வெளியூரிலிருந்து வருகிற போக்குவரத்து நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு பஸ் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அதை நிறுத்துவதற்காக தற்காலிக இடமாக இருபது பஸ் ஸ்டாண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐந்து பேருந்துகள் நிறுத்துவதற்கு போதுமான இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எழுபத்தி மூணு இடங்களில் வந்து கார் நிறுத்துறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பன்னெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது கார்கள் நிறுத்துவதற்கு அங்கே வாய்ப்பு இருக்கிறது. இதில் வருபவர்களுக்கு மருத்துவ உதவி என்ற அடிப்படையில் நம்முடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி நம்முடைய டீன் தலைமையில் மூன்று மருத்துவ குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனில் கிரிவல பாதையில் ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறு இடங்களில் மருத்துவ சிறு குழுக்கள் ஆங்காங்கு நிரந்தரமாக மருத்துவம் பார்ப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு இடங்களில் வந்து அவசர காலம் கருதி முதலுதவி செய்கின்ற அடிப்படைக்கு ஒரு மருத்துவமனையை ரெண்டு இடங்களில் பெட்டோட இசிஜி இது போன்ற சிறப்பு உபகரணங்கள் அவளை மையப்படுத்தி இரண்டு இடங்களில் மருத்துவமனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பை பொறுத்தளவுக்கு காவல்துறையை பொறுத்தளவுக்கு ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு காவலர்கள் இதில் ஈடுபடுகிறார்கள். இதில் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், கோட்டை காவல்துறை கண்காணிப்பாளர் என்ற அடிப்படையில் பல்வேறு நிலையில் உள்ள காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து இந்த பணியில் ஈடுபடுகிறார்கள். அதுபோன்ற இலவச உணவு, அதாவது அன்னதானம் எங்கெங்கெல்லாம் போட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியோடு போட வேண்டும் என்று அனுமதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வழங்கப்படுகிற உணவு தரமாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக தர கட்டுப்பாடு அலுவலர்கள் பொதுவாக அவர்களெல்லாம் மருத்துவர்களாக தான் இருப்பாங்க. எனவே அவர்களை வைத்து இந்த மாதிரி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டு நடைபெற்ற இந்த பௌர்ணமிக்கு பின்னால் பத்திரிகை வந்த சில செய்திகளில் ஒன்று, பிளாஸ்டிக் பொருள் அதிகமாக பயன்படுத்தினார்கள், பெரிய குப்பை குப்பையாக பிளாஸ்டிக் பொருள் கொட்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி படத்தோடு வந்தது. அதை இந்த மாதிரி கவனத்தில் எடுத்துக்கொண்டு அது போன்ற சம்பவம் கூட இந்த மாதிரி இருந்துவிடக்கூடாது என்று சம்பந்தப்பட்ட உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை பொறுத்தளவுக்கு ஏறத்தாழ தொண்ணூறு வாக்கி டாக்கிகளை இந்த மாதிரி பயன்படுத்துவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இதனால் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் ஏற்கனவே இருக்கிறது. அது ஒன்று இரண்டு பகுதியை கூட பார்த்து விட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சிசிடிவி கேமரா மூலமாக உள்ளரங்கத்தில் இருந்து அது கவனிக்கப்படும். ஏற்கனவே பத்திரிகை அந்த செய்திகளில் இரண்டு ஒன்று, அதாவது ஆசி வழங்குகிறோம் என்று கிரிவல பாதையில் சில பேர் ஆன்மீக மக்களை தடுத்து நிறுத்துவது என்பது ஒன்று. இன்னொன்று, திருநங்கைகள் வருகிற ஆன்மீக மக்களிடத்தில் இடமறித்து அவர்கள் வசூல் செய்கிறார்கள் என்ற ஒரு புகார். அதே வெளியூரிலே இருந்து வெளி மாவட்டத்தில் இருந்து சில பேர் உண்டியில வைத்துக் கொண்டு நாங்கள் திருக்கோயில் கட்டுகிறோம் என்று உண்டி குலுக்குவது என்பது ஒன்று. இது போன்ற சம்பவங்கள்லாம் காவல்துறையின் மூலமாக மாவட்ட நிர்வாகம் இந்த முறை கட்டுப்படுத்துவது என்று இந்த ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூடுமான வரைக்கும் இந்த ஆண்டு அவைகளெல்லாம் தவிர்ப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்குள்ள இன்னொரு வேறுபாடு என்னவென்றால், நம்முடைய கிரிவலப்பாதை என்பது பதினாலு கிலோமீட்டர் தூரம். இந்த பதினாலு கிலோமீட்டர் தூரத்திற்கும் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை மூலமாகவும் தனியாருடைய பங்களிப்போடு குடிநீர் ஆர்ஓ வாட்டர் அவைகள் வந்து இப்போ நாங்கள் செப்பனிட்டிருக்கிறோம், பொருத்திருக்கிறோம். பதினாலு கிலோமீட்டர் பதினாலு பொருத்திருக்கிறோம். எனவே அந்த பயன்பாட்டுக்கு வருகிற பொழுது வருகிற ஆன்மீக மக்களுடைய கூட்டம் நெரிசலின் அடிப்படையில் போதுமான அளவிற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்ற ஒரு புகார் சென்றாண்டு இருந்தது. இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அந்த ஆர்ஓ வாட்டர் பகுதியில் மூன்று வகையான ஷிஃப்ட் போடப்பட்டு தண்ணீர் நிரப்புகிற பணிக்காக அங்கங்கு போர்வெல்லாம் போடப்பட்டு போதுமான அளவுக்கு தண்ணீரை எந்த நேரத்திலையும் பயன்படுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோன்ற கழிப்பிட வசதி ஏற்கனவே நிரந்தர கழிப்பிட வசதி இருக்கிறது. இப்போது தற்காலிக கழிப்பிட வசதியும் மாநகராட்சியின் மூலமாக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இதனில் நம்முடைய திருக்கோயிலை சுற்றி தேரோடு வீதியில் ஆங்காங்கே ட்ரெயின் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ட்ரெயின் கட்டுகிற காரணத்தினால், கூட்ட நெரிசலின் காரணத்தால் எந்த விபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக பாதுகாப்பு பணியில் பேரிகேட் போடுறது, அங்கங்கே விளம்பர பதாகை வைப்பது, இவைகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அரசை பொறுத்தளவுக்கு அதிகமாக கூடுகிற இடமாக, ஆன்மீக மக்கள் கூடுகிற இடமாக திருவண்ணாமலை இருக்கிறது. அதனால்தான் நிரந்தரமாக இந்த காவல் பணியை பார்க்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் நம்முடைய கிரிவல பாதைக்கென்று காவல் நிலையத்தை ஒன்று தந்தார்கள். கிரிவல பாதைக்கென்று. இந்த ஆண்டு நம்முடைய தேரோடு வீதி ஒட்டியிருக்கிற திருக்கோயில், திருக்கோயிலை ஒட்டியிருக்கிற தேரோடு வீதி, வடவத்த தென்வத்தவாட தெரு, இப்படி போன்ற சில வீதிகள் இங்கே நாளுக்கு நாள் ஆன்மீக மக்களுடைய கூட்டம் அதிகமாகிற காரணத்தினால் திருக்கோயிலில் ஆன்மீக மக்களை ஒழுங்குபடுத்த முடியவில்லை, முறைப்படுத்த முடியல. ஆனால் இந்த நிதியாண்டை காவல்துறை மூலமாக முதலமைச்சர் அவர்கள் அருணாச்சல திருக்கோயிலுக்கென்ற ஒரு காவல் நிலையத்தை அறிவித்திருக்கிறார்கள், கோயிலுக்கென்று அறிவிச்சிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டும் அந்த திருக்கோயிலுக்கு அறிவித்த அந்த காவல் நிலையம் விரைந்து, ஏன்னா கேடர் ஸ்ட்ரெங்த்லாம் சேங்ஷன்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அறிவிச்சுக்கிறாங்க, ஜியோ போடணும், ஆனால் இது எல்லாம் ஏற்பாடு பண்ணணும். ஆக தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது நான் திருப்பதிக்கு இணையாக, திருமலைக்கு இணையாக இந்த திருவண்ணாமலை திருக்கோயிலை அது விரிவடைவதற்கு ஆட்சி அதிகாரம் வந்தோடனே என்னால் நான் அத்தனை உதவிகளையும் செய்வேன் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். அதை முழுமையாக செய்து கொண்டிருக்கிற தொடர்ச்சி தான் இப்போ நான் சொன்ன அத்தனை பணிகளும். அதனால் நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருந்து, நீங்களும் வந்து உறுதுணையாக இருந்து இந்த சித்ரா பௌர்ணமியை வந்து நடத்தி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, காவல் நிலையத்தோடு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தீயணைப்பு நிலையம் ஒன்று திருக்கோயிலுக்கு ஒன்று கொடுத்துருக்கிறார். ஏன்னா அந்த பக்கத்தில் எதுவும் விதமான அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த தீயணைப்பு நிலையத்தையும் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். சில நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், சமூக வலைத்தளத்தில் ஆர்வம் உள்ள சில நண்பர்கள் சில திருக்கோயிலை ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். இப்போ திருப்பதின்னு சொன்னால் திருப்பதி கோயில் மட்டும்தான் இருக்குது.
திருவண்ணாமலை அப்படி கிடையாது. திருவண்ணாமலை சுற்றி இருப்பதே வர்த்தகர்கள் இருக்கிற அவருடைய சொந்த வீடு, வர்த்தகம் செய்கிற வர்த்தக நிலையங்கள், இப்படி நம்முடைய ஊருடைய அமைப்பு அப்படி இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் ஆன்மீக மக்களுடைய அவங்க கடமையாற்றுவதற்கு வேண்டிய உதவிகளை அரசின் சார்பாக செய்ய வேண்டிய நிலை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிரந்தரமாக இந்த ஊர்லேயே வாழ்ந்து இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிற அவருடைய வேண்டுகோளையும் பார்க்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. ஆனால் ரெண்டுத்தையும் நாங்கள் பார்க்கிற பொழுது பொதுவாக தான் இருந்து பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இன்னொரு ஊருடைய திருக்கோயிலை இதில் வந்து ஒப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அங்கே கிரௌடே இல்லை, அங்கே பெரிய பாதுகாப்பு இருக்குது, இங்கே இல்லை, இங்கே கார் விடுறாங்க, இங்கே ஆட்டோ விடுறாங்க, டூ வீலர் வர்றாங்கன்னா இப்போ கடைக்காரன் சொந்த கடைக்காரன் வச்சா வீட்டில் இருந்து அவன் டூ வீலர் வராது, எப்படி வர முடியும்? அதனால இந்த முறை கூட பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட நிர்வாகம் இந்த ஆட்டோ அதிகமாக வந்து போகிற காரணத்தினால், அதுவும் வெளியூரில் இருக்கிற ஆட்டோலாம் உள்ள நடுற காரணத்தினால் தான் நெரிசல் அதிகமாக இருக்குன்னு முடிவு பண்ணி இப்போ மாவட்ட நிர்வாகம் வந்து ஆர்டிஓ கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஆட்டோக்களுக்கெல்லாம் வந்து கியூஆர் கோடு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி அந்த பணிகள் நடைபெற்றுக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட ஆட்டோக்களுக்கு கியூஆர் கோடு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஏனைய இருக்கிற ஆட்டோக்கள் வந்து அவங்க வந்து ஒட்டிக்கிறது நல்லது. அப்படின்னும் போது உள்ளூர் இருக்கிற காவல்துறை நண்பர்கள் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது உள்ளூர் ஆட்டோ அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற செய்தியை நீங்கள் பத்திரிகை கொஞ்சம் கொஞ்சம் விளம்பரமாக போட்டிங்கனாக்கா அந்த மீதி எஞ்சி இருக்கிற ஆட்டோ இருக்கிற உள்ளூர் ஆட்டோ இருக்கிறவங்க கியூஆர் கோடு வந்து ஒட்டிக்கினாங்கன்னா இந்த ஆட்டோ மூலமாக ஏற்பட்டிருக்கிற நெரிசல் என்பது நம்ம குறைக்க முடியும். அதெல்லாம் இவ்வளோ பெரிய கிரௌடில் இவ்வளோ பெரிய காலத்தில் அதெல்லாம் செய்கிறது சாத்தியக்கூறு குறைவு. வெயில் வந்து கூடுதலாக இருக்குன்றது நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. பொதுவாகவே வேலூரும் திருவண்ணாமலை அந்த காலத்து இந்த காலம் வரைக்கும் வேலூர் கூடுதலாக கூடுதலாக தான் இருக்கும் தமிழ்நாட்டிலே நம்ம. ஏன்னா நம்ம ஏரியா போகிற மலைப்பகுதி, அப்படி மலையில் அடிக்கிற வெயில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும், நம்ம பேர் தான் ஆகும். ஆனால் அங்கே கூடுதலாக தான் இருக்கும், அது இல்லைன்னு மறுக்க முடியாது. அதெல்லாம் இவ்வளோ பெரிய கிரௌடு வர்ற இடத்துல சாத்தியக்கூறு இல்லை. இப்போ சிட்டியில் இருக்குதுன்னு சொன்னால் சிட்டியில் வந்து ஜங்ஷனில் வந்து மாதிரி வந்து ஒரு மேலே வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க, அது ஒரு டெம்பரரி ரெடி பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு இருபது காரு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் அடுத்த நிமிஷம் அவங்க போயிடுறாங்க. அவங்க இங்கே அப்படி கிடையாது. இங்கே இது பதினாலு கிலோமீட்டர் தூரம், எதை செஞ்சாலும் பதினாலு கிலோமீட்டர் செஞ்சால் தான் சரியாக வரும். ஆனால் அது சாத்தியக்கூறு இல்லை. அதனால் இந்த வெயில் இல்லாத நேரங்களில் நம்ம ஆன்மீக கடமை செலுத்த தான் சரியாக இருக்க முடிய இது சாத்தியக்கூறு இல்லை. சவுந்தரராஜன் சொல்கிறதுல நாங்கள் ஒன்றும் பெருசாக பொருட்படுத்துறதில்லை. என்ன காரணம்னா அந்த குடும்பம் ரொம்ப எங்களுக்கு கலைஞருக்கு ரொம்ப வேண்டிய குடும்பம். அது அண்ணன் குமரி ஆனந்த காலத்தில் ஒரு பொண்ணு தான் அது. அவங்க ஆளுநராக கூட இருந்தாங்க. ஆளுநர் அவங்களுக்கு தெரியணுமா தெரியாதான்? பாகிஸ்தானியாரங்க ஒருத்தர் இருக்கிறாங்க முடியும்னாக்கா நாங்கள் அனுப்ப வேண்டிய கடமை வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய கடமை. அவன் கண்டுபிடிச்சி எங்களை அனுப்பலைன்னு கேட்டால் நாங்கள் அனுப்பலை. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஆரம்பத்திலே முதலமைச்சர் சட்டமன்றத்திலும் சொன்னார், இந்த பாகிஸ்தான் இப்பொழுது இந்த அச்சுறுத்துகின்ற போர் என்ற ஒரு மேகம் சூழ்ந்திருக்கிறது. அது நடக்குமா நடக்காதான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது பிரதம அமைச்சர் முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனாலும் முதலமைச்சர் சொல்லிட்டார், முழுக்க முழுக்க இந்த பாகிஸ்தான் போர் விஷயத்தில் சரி, முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு மாநில அரசாங்கம் அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அதில் தான் இருக்குது இது. அந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து அவங்கள கண்டுபிடிச்சி ஆயிடுச்சுன்னு போகிறதுல வந்து வந்து நாங்கள் ஒன்றும் த தடுத்து நிறுத்தலை, நாங்கள் யாரும் தடுத்து நிறுத்துறோமா கிடையாது. அது அவங்களுடைய கடமை, அது அவங்க செய்யலாம். தமிழக அரசை பொறுத்தளவுக்கு முழு ஒத்துழைப்பு செய்யணும். அவங்க எல்லாத்துலேயும் அரசியல் பேச விரும்புகிறாங்க. நாங்கள் அப்படி அல்ல. எங்களுடைய கலைஞர் சொன்னதான் எங்களுக்கு இப்போ ஞாபகம் உண்டு, தாரக மந்திரம் தான். எங்களை பொறுத்தளவுக்கு என்ன உனக்கு நாங்கள் வந்து மாநிலத்தில் வந்து சுயாட்சி நடத்தணும்னு நினைப்போம், மத்தியில் வந்து கூட்டாட்சிக்கு ஒத்துழைக்கணும்னு நினைப்போம். நாங்கள் மத்திய அரசாங்கம் சொல்லுகிற நியாயமான அவர்களுக்கு மாநில அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு நல்குகிறது. மாநிலத்தில் வந்து ஒரு சுயாட்சி நடத்த வேண்டும் என்று தான் எப்பொழுதும் நாங்கள் எண்ணுவோம். தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாக்காளுடைய மனநிலையும் அப்படித்தானே ஒழிய வேறொன்றுமல்ல. ஆனால் ஆட்சி என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் அரசியலாக தான் நாங்கள் சந்திப்போம், ஆட்சி என்பது ஆட்சியாக தான் சந்திப்போம். அதனால அம்மையார் சொல்லுகிற கூற்று என்பது தவறான கூற்று.